தியானத்தில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பல அ, அனுபவங்கள், நன்மைகள் இதெல்லாமே எனக்கு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல எனக்கு தியானத்துலேருந்து வந்த ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தூக்கம் ஃபிக்ஸ் ஆச்சு. தூக்கம் வந்து எனக்கு படுத்த ஒன்றரை மணி நேரம் ஆகும் தூங்குறதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்னோட தூக்க தூக்கம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா, படுத்த அடுத்த செகண்டே எனக்கு தூக்கம் வந்துடும். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெனிஃபிட் எனக்கு தூக்க தியானத்துலேருந்து வந்தது. நான் யோசிக்கிற விதம், பாசிட்டிவாக பார்க்குற விதம், என்னோட லிசனிங் ஸ்கில்லு, மற்றவங்க சொல்கிறத கேட்கறது, பொறுமை, நிதானம், இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சுது. முக்கியமாக ஞாபக சக்தி பயங்கரமாக எனக்கு ஞாபக மறதி இருக்கும். ஸோ தியானம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஞாபக மறதி எப்படி போச்சுன்னு தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக போச்சு. ஸோ தியானத்தில் பல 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 நன்மைகள் இருக்குது. என்னோட இந்த நீங்கள் இந்த இருபத்தொரு நாள் பயிற்சியில் ஜாயின் பண்ணுங்க. நான் எல்லாம் நிறைய விஷயங்கள், என்னோட அனுபவங்கள்லாம் நிறைய நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.
எண்ணம் போல வாழ்க்கை அமையணும்னா, கனவுகள்லாம் நனவாகணும் அப்படின்னா நீங்க இந்த இருபத்தி ஒரு நாள் த்ரைவ் எனும் தியான பயிற்சியில சேருங்கள். இது ஒரு ஆன்லைன் கோர்ஸ். இதுல நீங்க வீட்டுல இருந்தபடியே நீங்க கம்ஃபர்டபுளாக இதுல ஜாயின் பண்ணி பயிற்சி கத்துக்கலாம். இதற்கு முன்பதிவு தேவை. W W dot buddhaceo dot org slash thrive அப்படிங்கிற ஒரு இணையதளத்துல நீங்க வந்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளும் புத்தாண்டு பரிசாக இருக்கலாம். வருவீர், இணைவீர், பயனடைவீர்.